இந்த சிலுவை தான் 120 வருஷம் ஆகுது இந்த சிலுவை அங்கே வச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ தெரியுது வந்து ஒரு கோயில். அந்த கோயில் கட்டி 200 வருஷம் ஆகுதான்.
இந்த காட்டுக்குள்ள பேச எக்கோவோ அடிக்கும். ஏதாச்சும் பேசி பாரு, எக்கோ அடிக்குதா இல்லையான்னு பார்க்கலாம்.
உருவம்மா செல்லத்தாயே
யாரையும் எப்படி பிடிச்சி சொல்றதுன்னு தெரியல. கீழே
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒட்டகம். பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அங்கே ஸ்டார்ட் பண்ணோம். அங்கே ஸ்டார்ட் பண்ணி அப்படியே இதில் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு. Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel.
இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ரெண்டு பேருமே ஏற்காடுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ ரொம்ப நாளாகவே வந்து நான் இவளை எங்கேயுமே வெளியே எங்கேயுமே கூட்டிகிட்டு போகல. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ஏற்காடுக்கு வந்து நான் இது வரைக்கும் ஒரு 3 டைம் 4 டைம் நான் வந்து வந்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து வந்துட்டேன். இவளை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
நாங்கள் ஏற்காட்டில் தான் இருக்கோம். ஸோ நாங்கள் எங்கெங்கே சுற்றுறோம்னு சொல்லிட்டு எல்லா வீடியோவும் ஃபுல்லாக மறக்காமல் பாருங்கள்.
ஃபஸ்ட்டு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபால்ஸுக்கு தான் போகிறோம். காரில் தான் வந்தோம். காரை பார்க் பண்ணிட்டோம்.
தண்ணி இல்லைன்னு சொன்னாங்க, இருந்தாலும் நாங்கள் பரவாயில்ல எப்படியும் மறுபடியும் வரத்துக்கு எப்போ வருவோம்னு தெரியாது. ஸோ எப்பயோ பார்த்துட்டு போகலாம், போய் சுற்றிட்டு போகலான்னு சொல்லிட்டு சும்மா வரங்க. தண்ணி இல்லைன்னு சொன்னாங்க முன்னாடியே.
தண்ணி இல்லைன்னு ஃபஸ்ட்டு சொல்லிட்டாங்க. சரி வந்த லொக்கேஷன் ஆச்சு பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நாங்கள் முன்னாடி போகிறோங்க.
மறுபடியும் மறுபடியும் எப்போ வரும்னு யாருக்குமே தெரியாது. ஸோ அதனால எப்பயும் எல்லாம் சுற்றி பார்த்துருக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து போகிறேங்க. வாங்க உங்களுக்கும் பார்த்துங்க.
காரில் தான் வந்தோம். காரை வந்து பார்க் பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா நானும் என்னோடய ஃப்ரெண்டும் தான் வந்தேன். ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா அவனோட ஃபேமிலியோடு வந்திருக்கான். இது வந்து பார்த்தீங்கன்னா அவனோட ஃபேமிலி. சரி வாங்க அப்படியே வாட்டர் ஃபால்ஸுக்கு போகலாம், காட்டுற எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே நீங்களும் பாருங்கள். சோனி வந்து பார்த்தீங்கன்னா சோனியோட கண்ட்ரோல் சோனி போல்
ரோடு ரொம்ப பள்ளமா இருக்கு.
ரொம்ப பள்ளமாக இருக்கிறனால அப்படியே இழுத்துட்டு போகுது அது.
நிச்சாலும் அதே போகுது. தண்ணி தண்ணி ரொம்ப பள்ளமா இருக்கு. மலையே தெரியுது.
இதுக்கு முன்னாடி நாங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த மழைலாம் தெரியவே இல்லை. அப்போ வந்து ஒரே பனிமூட்டமாக இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மழைலாம் நல்லாவே தெரியுது.
எந்த மாதிரி லொக்கேஷன் செலக்ட் பண்ணியிருக்கான்னு பாருங்க. கரெக்டாக வெயில் டைம்ல கூப்பிட்டு வந்திருக்காங்க. இந்த வெயில நாங்கள் எங்கே சுத்துறதுனே தெரியல, அவ்வளோ வெயிலா இருக்கு. இந்த இதை பார்த்தாலே உருண்டுனே போயிடலாம் மாட்டேங்குது படுத்துட்டு, அந்த மாதிரி இருக்குது. வண்டியெல்லாம் எடுத்து வந்தா எப்படியே போயிட்டு விழுந்துருவாங்க. பிரேக்கே பிடிக்க முடியாது.
ரொம்ப பள்ளமாக இருக்குது. அதனால் கால் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி நான் வைக்கல, அதே இழுத்துட்டு போகுது.
என்ன கூட்டிட்டு போகுது? படியே இல்லை.
வாட்டர் ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா இது இந்த படிக்கட்டில் தான் இறங்கி போனோம். மேலேயே வந்து சொன்னாங்க 250 படிக்கட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. 250 படிக்கட்டு இறங்கி ஏறத்துக்குள்ளேயே அவ்வளோதான். அது இல்லாமல் கீழே வேறு தண்ணி வேறு இல்லை.
சும்மா டைம் பாஸுக்கு போறேங்க.
போய் சும்மா தண்ணி ஊற்றுற அந்த பாறையை சும்மா பாறையை மட்டும் தான் பார்த்துட்டு வரணும்.
இவனை நடக்க வச்சு கூட்டின்னு போகிறதுக்குள்ளேயே அவ்வளோதான். சம்மர் டைமில் நீங்கள் வந்தீங்கன்னா வச்சுக்கேன், ரொம்பவே நல்லா இருக்குது. பிளேஸ்லாம் நல்லாவே தெரியுது. பனி மூட்டை எதுவும் அவ்வளோவா இல்லை. நாங்கள் வந்து ஒரு டைம் வரும்போது குளிர் காலத்தில் வந்துட்டுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பனி தான். அந்த சைடெலாம் ஒன்றுமே தெரியல.
காலையில் டைம்ல குளிர் இருக்கும்.
இப்போ கூட காலையில் டைம்னா கூட குளிர் தான். காலையில் குளிச்சுட்டு வரும்போது கூட ஏதோ ஐஸ் கட்டி மாதிரியே இருந்துச்சு தண்ணி.
நாங்கள் நைட்டே கிளம்பிட்டோம். சரி, அதெல்லாம் வீடியோ கவர் பண்ண முடியல.
இப்படி இறங்கு.
சரி, இப்போ குளிச்சுட்டு ரெடி ஃப்ரெஷ்ஷாக வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 8:45 ஆகுது. 8 மணிக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டு வெளியே வந்துட்டோம். கீழே மட்டும் வெளியே பாரு எப்படி இருக்கு, கஷ்டமா இருக்கு இறங்கவே. செம்ம.
ஃபுல்லாகவே பார்த்தா பாதி வழியில் வந்து காரை போட்டு படிக்கட்டு இருக்கும். பாதி வழியில் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு படிக்கட்டு தான் இருக்கும். படிக்கட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாய்வாக இருக்குது. நெட்டாக ஏறுற மாதிரியும் நெட்டாக இறங்குற மாதிரியும் இருக்குது. ரவை மிஸ் ஆனால் கூட அடித்து கீழே விழுந்து மண்டை கிண்டலாக உடஞ்சி போயிடும். அந்த மாதிரி இது.
நீ பாத்து வா.
குருவிங்களாம் நிறைய குத்துது, கேட்கும்னு நினைக்கிறேன். சோனி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆவலோட ஓடினே இருக்கிறா வேக வேகமாக.
போய் எங்க உக்காருன்னு எனக்கே தெரியல.
திரும்பவும் இப்போ இறங்கும் போது எதுவும் தெரியாது, ஏறும் போது பார்த்தீங்கன்னா தான் அதோட கஷ்டம் என்னன்னு தெரியும்.
பாருங்க எப்படி இருக்கு, ஏறும்போது கஷ்டமா இருக்கா.
இப்போ பார்த்தாலே தெரியும் எவ்வளோ நெட்டாக இருக்குதுன்ட்டு, அவங்க எப்படி இறங்கிட்டு வராங்கன்ட்டு. பிடிக்கலனா கீழே விழுந்துருவாங்க. அவனை தூக்கின்னு தான் வாடா.
அவனே இறங்கி வரணும்.
அவனுக்கு அந்த சின்ன பையனை பார்த்தீங்கன்னா அவன் நானே இறங்கி வரேன் அப்படின்னு சொல்கிறான்.
என்ன மரம் பாக்கா?
பாக்குதான் பிளேஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்பவே நல்லா இருக்குது.
செம்ம கிளைமேட். பின்னால பாருங்க அவ்வளோ அழகா இருக்கு.
இன்னும் நம்ம பார்த்தீங்கன்னா இதுக்கு நேரில் இன்னும் நம்ம கீழே இறங்கணும் வாட்டர் ஃபால்ஸை பார்க்கறதுக்கு.
இந்த டிஸ்கவரி சேனல்ல ஏதோ ஒருத்தெல்லாம் புழு புழு சாப்பிட மாட்டான் அந்த மாதிரி இடம் மாதிரி இருக்கு. அது பேரு மென் விசஸ் வேர்ல்டு ஏதோ ஒரு இது சேனலுக்கு தான் பேர் தெரியல.
அதான்
அதுல ஏறுற மாதிரி அந்த இதுல எப்படி கிளைமேட்ல அந்த மாதிரி தான் இருக்கு இடம்லாம். பாத்தீங்கன்னா மெதுவாக நடந்து போயிட்டே இருக்கு, நடக்கவே முடியல அவ்வளோ படிக்கட்டு. இந்த காட்டுக்குள்ள பேச எக்கோவோ அடிக்கும். ஏதாச்சும் பேசி பாரு, எக்கோ அடிக்குதா இல்லையான்னு பார்க்கலாம்.
உருவம்மா
வந்தா வந்து இந்த மாதிரி காமெடி பண்ணிட்டே வராங்க.
செல்லத்தாயே.
யாரையோ செல்லத்தாயி செல்லத்தாயின்னு சொல்லி கூப்பிட்டு இருக்கிறான். யாரை கூப்பிட்றான்னு தெரியல, எக்கோ அடிக்குது பேசுறதெல்லாம்.
இறங்குறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இது எப்படி திரும்பவும் ஏறதுன்னு தெரியல. இப்போ மேலே வரவன் பார்த்தீங்கன்னா என்னால் முடியலடா, நீங்களே போயிட்டு வாங்கடான்னு சொல்கிறான். அந்த அளவுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. படிக்கட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் நெட்டாக இறங்கி ஏறுறதுனால கொஞ்சம் இறங்க முடியல. அப்படியே பின்னாடி காட்டுற பாருங்க, போகிற வழி ஃபுல்லாகவே கொஞ்சம் ரொம்ப சாய்வாக தான் இருக்குது.
ஆனாலும் சோனியை மட்டும் கையிலே பிடிக்க முடியல, வேகமாக ஓடிட்டே இருக்கா.
ஆமா ஆமா, ஓடிட்டே இருக்கேன்.
அது பார்த்தீங்கன்னா அப்போ வந்து பக்கம் வந்துட்டோம்.
அங்கங்க ஒரு கடை இருக்கு, ஏதாச்சும் தண்ணி வேணா வாங்கிக்கலாம் அந்த மாதிரி.
நாங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஃபோட்டோ ஷூட் எடுத்தாங்க. இந்த லொக்கேஷனை வச்சு பின்னாடி இந்த மலையெல்லாம் கவர் ஆகிற மாதிரி வச்சு இந்த இடத்துல கேமராமேன் வந்து இவத்துலேயே வந்து ஃபோட்டோ எடுத்து உடனே அந்த ஆல்பம் மாதிரி போட்டு கொடுக்குற மாதிரி வச்சுருந்தாங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரொம்பவே நல்லாயிருக்கு. காலெல்லாம் கொஞ்சம் நடுங்குது நடந்து வந்ததுனால. அவ்வளோதான்.
வயசாயிடுச்சு இல்லை உனக்கு அதனால.
இந்த மேடை வந்து ஏறி அந்தாட்டு போயிட்டிங்களா வாட்டர் ஃபால்ஸ் வந்துடுச்சு. வாட்டர் ஃபால்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுங்க. இதான் வாட்டர் ஃபால்ஸ். பட் ஆனால் தண்ணியே இல்லை, கொஞ்சம் கூட தண்ணி வரல. இதுக்கு முன்னாடி நாங்கள் வரும்போதெல்லாம் தண்ணி நல்லாவே வந்துச்சு,
ஒரு பொட்டு கூட தண்ணி இல்லை.
கொஞ்சம் கூட தண்ணி இல்லை. இதுதான் வாட்டர் ஃபால்ஸு. நேம் வந்து ஆகாயம் வாட்டர் ஃபால்ஸாக ஏதோ சொல்லுவாங்க, ஆனால் எனக்கு சரியாக தெரியல. இதுதான் வாட்டர் ஃபால்ஸ், பார்த்துக்கோங்க. என்ன கொஞ்சம் தண்ணி இல்லை, கொஞ்சம் கூட தண்ணி இல்லை. மேலேருந்து பார்த்தீங்கன்னா தான் தண்ணி ஊற்றும்.
கால் மட்டும் நினச்சிக்கலாம், அவ்வளோதான் அந்த தண்ணி. கீழே அதுவும் கீழே ரொம்ப தேங்கிட்டு இருக்கு.
நாங்கள் 4 பேர் தான் வந்தோங்கன்னு நினச்சேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆளுங்க ஒரு 4 பேர் இருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபால்ஸு. ஆனால் தண்ணியே சுத்தமாக இல்லை.
அது அங்கே மட்டும் தான் இருக்கு.
நாங்கள் இதுக்கு முன்னாடி வரும்போதெல்லாம் தண்ணி அந்த மூலையில தான் வந்துச்சு, நல்லாவே அதிகமாகவே வந்துச்சு தண்ணி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியே இல்லை, சம்மர் சீசன்ன்றனால.
நிறைய குருவி சத்துற
தண்ணி அங்கேருந்து மேலேருந்து பார்த்தீங்கன்னா இதில் தான் வரும் தண்ணி. பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கொஞ்சமாக இருக்குது, காட்டுறேன் இறங்கி போயிட்டு.
குருவி தான் அது கத்துறது எக்கோ அடிக்குது. அங்கே பாரு தேன் இருக்கு மேலே, மலைத்தேன்.
பார்த்தீங்கன்னா தேன் கூடு இருக்குது,
அடிச்சுட்டு ஓடிடலாமா?
செத்துருவே அதை அடிச்சிட்டுனா. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பாறைங்களுக்கு அடியிலேருந்து வருது. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தான் வருது. இங்கே தான் கொஞ்சம் ஓரளவுக்கு அதிகமாக வருது, மற்றபடி வேறு எங்கேயும் வரல. ஃபால்ஸ்லேருந்து ஊற்றல அந்த தண்ணி, பாறையிலேருந்து வருது. மேலே இங்கேருந்து மேலே அங்கேருந்து லைட்டாக தண்ணி வந்துச்சு. நாங்கள் மேலேயே பார்த்தோங்க, ஒரு காவாயிலேருந்து தண்ணி வந்துச்சு. அந்த காவாயிலேருந்து வர தண்ணி தான் அந்த தண்ணி லைட்டாக வருது, அவ்வளோதான். ஃபால்ஸில் மற்றபடி தண்ணியே இல்லை. பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து இங்கே கொஞ்சம் தண்ணி நிச்சிருக்கு, இவ்வளோ தண்ணி தான் இருக்குது, வேறு தண்ணி எதுவும் எங்கேயும் இல்லை.
இந்த இடத்துல வந்து கொஞ்சம் தண்ணி ஸ்டாக் ஆகி அதுக்கப்புறம் இது வழியாக கீழே போயிடுது. நல்லாவே தெரியும் பின்னாடி இருக்கிறத வாட்டர் ஃபால்ஸு. சுத்தமாகவே தண்ணி வரல.
தண்ணி வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
தண்ணி வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் இந்த பிளேஸ் வந்து.
வீடியோ எடுக்கலாம் வந்தாங்க, தண்ணி வந்திருந்தா வீடியோ எடுக்க முடியல.
இப்போதைக்கு யாரும் வராதிங்க. வந்தீங்கன்னா லொக்கேஷன் மட்டும் தான் பார்க்க முடியும்.
இப்போ ரொம்ப வெயில் அடிக்கிறனால தண்ணி எல்லாமே இதாயிடுச்சு, சுண்டிடுச்சு. அதனால வந்தாலும் வேஸ்ட்டு.
தண்ணி எதுவும் வரல. சம்மருன்றனால தண்ணி எதுவும் சுத்தமாகவே வரல.
நாங்கள் சீக்கிரமாக வந்தனால எதுவுமே எல்லாமே எல்லா இதுவுமே ஸ்கை பார்க்குன்னு எல்லாமே மூடி, இது ஒன்றும் ஓப்பன் பண்ணலை. இது மட்டும் தான் ஓப்பன் இருந்துச்சு. இதுக்கே ஃபஸ்ட்டு வரலான்னு சொல்லிட்டு இதுக்கு வந்தாங்க. இன்னும் எதுவுமே ஓப்பன் பண்ணல. சீக்கிரமாக எழுந்து வந்துட்டுங்க.
இப்போதைக்கு யாரும் வராதிங்க. அப்படியே வந்தாலையும் லொக்கேஷன் மட்டும் தான் பார்த்துட்டு போக முடியும். தண்ணி எதுவும் வரல. நீங்கள் வந்தால் என்ஜாய் பண்ணுற மாதிரிலாம் எதுவும் இல்லை. வராதிங்க அவ்வளோவா.
நாங்கள் நீங்கள் உடனே கேட்பீங்க, நீங்கள் மட்டும் ஏன் போயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. எங்களுக்கு இப்போ ஒர்க்கு இல்லை, ஸோ சும்மா தான் இருக்கோம்னு சொல்லிட்டு சும்மா வந்தாங்க. எங்களுக்கு ஒர்க்குன்னு தான் வர முடியாது. ஸோ இப்போ ஃப்ரீ டைம்லேயே போயிட்டு வந்துடலாம் அந்த மாதிரி சொல்லிட்டு தான் நாங்கள் வந்தாங்க.
அதே மேலேயே சொன்னாங்க தண்ணி வரல போகாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி நாங்கள் இருந்துட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டோம், போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு லொக்கேஷனை மட்டும் சரி போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து இவங்களை வந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஓகே, அவ்வளோதான். இப்போ நாங்கள் வந்து மேலே போக போகிறோம், வேறு பிளேஸுக்கு போக போகிறோம். வேறு பிளேஸு வந்து காட்டுறேங்க எப்படி இருக்குன்ட்டு. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டிஸ்லாம் வந்து சோளக்கதிர் விற்பாங்க, தண்ணி விற்பாங்க. அவங்களாம் வந்து இறங்க முடியாது, ஏற முடியாது, சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு போவாங்க, பசி எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. தண்ணி மட்டும் 1 லிட்டர் வாங்கிக்காங்க, மற்றபடி வேறு எதுவும் வாங்காதீங்க. ரொம்ப கஷ்டம்னு சொல்லிக்கிற அளவுக்குலாம் இல்லை. ஸோ லைட்டாக ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏறும்போது மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்ற டைம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி மட்டும் எடுத்துகிட்டு வந்துடுங்க. சாப்பாடெலாம் எதுவும் வேணாம். நீங்கள் வந்த உடனே எப்படியும் திரும்பி போயிடுவீங்க, அதனால் சாப்பாடுலாம் எதுவும் வேண்டாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக மேலே ஏறி வந்துட்டோம்.
சத்தியமாக முடியல என்னால். தண்ணி வேறு என்ன மறந்துட்டேங்க. செம்மையாக தண்ணி தாகுது.
தண்ணி வந்து கார்லேயே வச்சுட்டு வந்துட்டோம். தண்ணி வேறு எடுத்து வரல.
கடையும் பூட்டியிருக்கு.
கடை ஒன்று இருக்கும், ஆனால் இந்த கடையும் வந்து பூட்டியிருக்கு.
என் நெஞ்சு எரியுது அப்படி அப்படி அப்படியே வந்து.
வேறு லொக்கேஷனுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வீடியோ வந்து அப்படியே கண்டினியூ பண்ணலாம். இப்போ எங்கே வந்துருக்கோங்க பார்த்தீங்கன்னா சூசைட் பாயிண்ட் வந்து வந்துட்டோம். இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் வந்து முன்னாடி நடந்து போனால் அடுத்து நாங்கள் வந்து சூசைட் பாயிண்ட்டை தான் இப்போ வந்து பார்க்க போகிறோம். இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா லேடி சீட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இது வந்து ஊர் பேரா இல்லை சூசைட் பாயிண்ட்டுக்கு அந்த மாதிரி வச்சுருக்காங்களா என்னான்ட்டு தெரியல. முன்னாடி சூசைட் பாயிண்டான்னு போயிட்டு காட்டுறேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸு வந்து விளையாடுறதுக்கோசரம் வச்சுருக்கிறாங்க. நாமளே விளையாடலாம், கன் ஷூட்டிங் தான். ஏதாச்சும் வேணும் சாப்பிட்லாம் அப்படின்னா இந்த மாதிரி கடையை பார்த்து போகலாம். முன்னாடி போயிட்டு வந்துடுறேங்கண்ணா. ஐயா சாப்பிட்ற பொருளாக வச்சுருக்காங்க, சாப்பிட்லாம். இதுக்கு முன்னாடி நாங்கள் வரும்போதெல்லாம் அந்த பிளேஸ்லாம் ஒன்றுமே தெரியல. இப்போ வரும்போது தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தெரியுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெலஸ்கோப்லாம் இருக்கும். போன டைம் பார்த்தீங்கன்னா 10 ரூபா தான் இருந்துச்சு. இந்த டைமும் அதே 10 ரூபா தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா சூசைட் பாயிண்ட் வந்து பார்த்துட்டோம். நாங்கள் வந்து சூசைட் பாயிண்ட்ல வந்து நிச்சிருக்கோம். பேக்கில் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சூசைட் பாயிண்ட்டு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து நம்ம வரும்போது பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து வர ரோடு இந்த ரோடு தான்.
டெலஸ்கோப் இருக்கு. டெலஸ்கோப் போட்டு வரலாம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டெலஸ்கோப் அதில் வந்து பார்த்தீங்கன்னா அது 10 ரூபா, ஒருத்தருக்கு வந்து 10 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க அதை பார்க்குறதுக்கு. இதுக்கு முன்னாடி நாங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சுத்தமாகவே தெரியல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியுது.
இன்னுமே பனி மூட்டமாக தானே இருக்குது பாரு. இந்த பக்கம் ஒன்றுமே பனி தான்.
இந்த இடத்துல இருந்தால் இல்லை இந்த இடத்துல இருந்தான்னு தெரியல. ஒரு ஆண்டி வந்து கீழே எகிரி குதிச்சிருப்பாங்க.
நியூஸ் பேப்பர்லாம்
அந்த நியூஸ் பேப்பர்லாம் வந்துச்சு. அந்த வீடியோ கிடைச்சா ஒரு கிளிப்பு வந்து அதையும் எடுத்து போடுறேன். இந்த டெலஸ்கோப் வழியாக பார்த்தீங்கன்னா இந்த வழியை அந்த தண்ணி இருக்குல்ல, அந்த இடத்த வந்து அந்த குவாரின்னு தான் நினைக்கிறேன் அது. அந்த இடத்த வந்து காட்டுவாங்க. வந்து பார்த்தீங்கன்னா 2 பேரும் அதுக்குள்ளே போயிட்டாங்க. அவங்க 2 பேரும், நாங்கள் தான் இங்கே நிச்சிட்ருக்கோம். இதுதான் சூசைட் பாயிண்ட்டு. பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு.
சூசைட் பண்ணிடலாமா?
சோனியா வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இப்போ தள்ளி விடலான்னுக்கிறேன்.
யாரும் சூசைட் பண்ணணும், நான் தான் சூசைட் பண்ணிடலாம். என் உடம்பு கூட சிக்காது இங்கதான் குஜினா.
ஏன்னா இப்போ டெலஸ்கோப்பில் இதை பார்க்குறது தான் போகிறோம். 2 பேர் பார்த்தீங்கன்னா மேலே போய் ஆல்ரெடி முன்னாடி நிச்சிட்டாங்க. இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். சர்ச்செல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலுவை இருக்கும். அந்த சிலுவை தான் இங்கே முன்னாடி இங்கே கீழே இருக்குது. இது வந்து கேமராவில் தெரியல, ஜூம் பண்ணி காட்டுறேன். கேமராவில் சுத்தமாகவே தெரியல. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலுவை இருக்குது. அது வந்து அங்கே அந்த இடத்துல வச்சு வந்து பார்த்தீங்கன்னா 120 வருஷம் ஆகுதுன்னு சொல்கிறாரு ப்ரோ. 120 வருஷத்துக்கு முன்னாடி வச்சு தான் அது. அதை தான் வந்து இப்போ காட்டினார். இந்த சிலுவை தான் கேமராவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆடி ஆடி தான் தெரியும். இந்த சிலுவை தான் 120 வருஷம் ஆகுது இந்த சிலுவை அங்கே வச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு தண்ணி மாதிரி இருக்குன்னு சொன்னாங்கல்ல, இங்கே இருக்குது பார்த்தீங்களா.
3 பேர் வேற.
அது வந்து டால்மியா சிமெண்ட்டோட வந்து குவாரியா. அது வந்து டால்மியா சிமெண்ட் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த சிமெண்ட்டோட குவாரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறது வந்து அந்த சிமெண்ட்டோட குவாரி தான். இதில் தெரியுறது வந்து பார்த்தீங்கன்னா டால்மியா சிமெண்ட்டோட குவாரிங்க இதுக்குள்ளார இருக்கிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கீழே வந்து இந்த இடத்துல பார்த்து சின்னதாக ஒரு டாட் மாதிரி தெரியும். அது வந்து கோயில். அந்த கோயில் வந்து பழைய காலத்தில் வந்து கட்டினது. 200 வருஷம் ஆகுதான் அந்த கோயிலை வந்து கட்டி. 200 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின அந்த கோயிலை தான் இப்போ வந்து நாங்கள் பார்த்துட்ருக்கோம்.
எங்க இருக்கு கோயிலம்மா?
இங்கே கீழே இருக்கு அந்த கோயில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரியுது வந்து ஒரு கோயில். அந்த கோயில் கட்டி 200 வருஷம் ஆகுதான். லைட்டாக தெரியும் பாருங்க கோயில். கேமராவில் வந்து கொஞ்சம் சரியாக தெரியல. அடுத்து வந்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஏற்காடோட ஏர்பின் பெண்டு பாரு. இங்கே முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும். அது வந்து அதில் பார்க்குறது ரொம்பவே பக்கமாக தெரியுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து 4 பிளேஸ் காட்டினாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சிலுவை இருக்குது. அந்த சிலுவை வந்து 120 வருஷம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சென்டரில் வந்து ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் வந்து 200 வருஷம். அதுக்கப்புறம் அந்த ஏரி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து டால்மியா சிமெண்ட்டோட குவாரி. அது வந்து இங்கேருந்து 40 கிலோமீட்டர் இருக்குதுன்னு சொன்னார். அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்காடோட ஏர்பின் பெண்டு. இந்த 4 பிளேஸை தான் நாம் வந்து நல்லா பார்த்தோங்க. So okay, thank you bro. Suicide பாயிண்ட்டை வந்து பார்த்து முடிச்சுட்டுங்க. அடுத்து வந்து வேறு ஒரு லொக்கேஷனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்பிட்டுங்க.
படகுல கூட்டிட்டு போ.
போட்டிங் போகணுன்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா போட்டிங் தான் போக போகிறோம்.
கண்ணு எங்க மொத்தம் எங்கேயும் கண்ணே பார்க்காத.
இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து லொக்கேஷன் போகலாம் அப்படின்றதுக்குள்ளே ஜூஸ் கேட்டாங்க. ஜூஸ் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா அடுத்த லொக்கேஷனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குங்க.
குடிக்கூடாது
நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி சொல்லியிருக்கேன்.
குடி குடியம்மே.
இது வந்து சால்ட்டு, இவன் வந்து பார்த்தீங்கன்னா லெமனு,
அது போட மாட்டாங்களாம்மா.
தெரியுமா?
சோனி வந்து பார்த்தீங்கன்னா ரசனா ஃப்ளவர் சொல்லிட்டு ஒரு ஜூஸ் வந்து குடிக்கிறாங்க. அது வந்து எப்படி இருக்குன்னா ஜூஸில் வந்து ஒரு இது போட்டால் பொங்கி வர மாதிரி இருக்கும். அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அதை வந்து இப்போ குடிக்க போகிறாங்க.
குடி குடி அப்படியே ஊட்டும்.
குடிடா.
குடி குடி குடி.
ம், அருமை.
ம் ம்
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன் ஷாட் தான் வந்து இப்போ ட்ரை பண்ண போகிறோம். 10 புல்லட் வந்து 50 ரூபாயாம்.
ஏட்ரா ஏட்ரா பொம்மை ஏட்ரா போலாம். ஏட்ரா ஏட்ரா.
10 புல்லட் வந்து 50 ரூபா. அதில் அந்த 50 ரூபாயில் அந்த கிஃப்ட் ஏதாச்சும் வேணும்னா அதில் வந்து 9 பலூனை வெடிக்கணுமா. 9 பலூன் எங்க நாம் வெடிக்கிறது? 9 பலூனை நாம் வெடித்தா மட்டும்தான்.
கார்ல பிச்சு ஒன்று ஜோல் போட்டு விட்டுருவேன் பொம்மைய. அதெல்லாம் தப்பு.
சோனி பார்த்தீங்கன்னா திருடுறதுக்கான வழியை வந்து இப்போ சொல்லிட்டு இருக்கா. இவன் வந்து அந்த பொம்மையை பார்த்துட்டு இருக்கனால அந்த பொம்மையை பிடிங்கி அப்படியே ஜோபியில் போட்டுருங்க போயிடலாம் அப்படின்றாங்க. 10 புல்லட் சுடணும்.
பொம்மையே 50 ரூபாய் தான். பொம்மையை கடையில்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவன் ஒரு 5 புல்லட் சுடுவான், நான் ஒரு 5 புல்லட் சுடுவான்.
நானு நான் ஒரு 5.
சோனி வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே சுட மாட்டா.
ஓ சாமி.
சாமியா பலூனை பார்த்து சுடுங்க சாமியா, காக்காயை பார்த்து சுட்டுறாதீங்க.
ஒன்று சுட்டான், ஆனால் வேஸ்ட்டாக போச்சு.
நீ மூணு, நான் மூணு, நீ ஒண்ணு.
எலி குஞ்சு வந்து சுடுறாப்புல. ஓய், எலி குஞ்சு சுட்டதுல ஒரு பலூன் வெடிஞ்சிச்சு. ஓய், அங்கே பாரு, அவன் ஏயின்றான், ஏய் அப்படின்றான் அவன். விஜய் பார்த்தீங்கன்னா விஜயும் ஒரு பலூன் சுட்டுட்டான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சோனி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சோனிக்கிட்ட கண்ணை கொடுக்க போகிறோம். சோனி வெடிக்குவாளா இல்லை கோட்டை விடுவாளான்ட்டு பார்க்கலாம்.
கை தட்டு, கை தட்டு.
ஏய், கண்ணை மூணு சுட்டாங்க, அதே சுட்டுருச்சிங்க தெரியாம.
ஆறு.
அடுத்து வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நான்
ஏன்?
இன்னும் நாலு இருக்கு, சுட்டு பார்க்கலாம்.
ஒன்று சுடு, ஒன்று சுடு, மொத்தமாக சுடு, பேசல.
எப்படி புடிச்சு சுடுதுன்னு தெரியல. கீழே. வாவ்.
வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஷாட்டு.
கட்.
எப்படி?
அண்ணா, இன்னொன்னு நீங்களே சுட்டுருங்கண்ணா.
இன்னும் எத்தனை இருக்குண்ணா?
அண்ணா.
நான் வந்து இப்போ ரெண்டு சுட்டிருக்கேன், இன்னும் ரெண்டு ரெண்டு இருக்கு.
ரெண்டு இருக்கா? ஒன்று சுட்டு அப்படி ஒரு சொல்கிறாங்க போல.
ஒன்று கொடுத்துருந்த அக்கா கிட்ட.
இன்னைக்கு
போடு, வா, சும்மா சுடு.
நீங்களே சுடுங்க. சுடுங்க.
சுடு சுடு சுடு, சும்மா சுடு, அவ்வளோதான்.
ஒண்ணுதானே.
ஓட்டுருங்க, சுடு.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சுட போகிறாங்க.
இன்னும் மொத்தமாக கூட சுடு, இன்னும் பிரச்சனை இல்லை. ஆ, வச்சு அழுத்த, அழுத்தா.
அவ்வளோதான், மொத்தம் அழுத்து பிள்ளைக்குன்னு அழுத்து.
இருக்குது போய் சென்டரில் இதை பிடிச்சி அழுத்து. அங்கே பார்த்து அழுத்து. ஆ, அவ்வளோதான், அழுத்து.
ஏய்,
கொடுத்துரு, அழுத்து.
ஸ்கூலுக்கு போலையா? வேடிக்கை பாக்குறீங்க?
அவ்வளோதாங்க, முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு கிளம்ப போகிறோம்
ஸ்கூல் எங்க இருக்கு?
இதுக்கு எதுவும் இல்லைண்ணா.
காசை கொடுத்துட்டு. 10 பலூன் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அதில் 5 பலூன் தான் வெடிச்சிங்க.
உங்களுக்கு ஏதோ பலன்.
அதனால் எங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. இப்போ வந்து வேறு ஒரு லொக்கேஷனுக்கு போகிறோம். அந்த லொக்கேஷனுக்கு போயிட்டு அதுக்கப்புறம்
உங்களுக்கு ஃபோன்
வெயில் இங்க பரவாயில்ல, ரொம்ப கொஞ்சம் லைட்டா தான் அடிக்குது நம்ம ஊரை
எப்படி இருக்குன்னு காட்டுறேங்க.
சரி.
விட.
நம்பூரோட வெயில் கொஞ்சம் இங்கே கம்மியாக தான் அடிக்குது. அந்த அளவுக்கு வெயில் அதிகமாகலாம் இல்லை, கம்மியாக தான் இருக்குது.
பனி நல்லா பெய்யுது.
நல்லா இருக்கு, குளிருது.
இப்பயும் பனி லைட்டாக பேஞ்சிட்டே தான் இருக்குது. மேலே வந்து அந்த உடம்பு மேலே சில்லுன்னு படுறது வந்து நல்லாவே தெரியுது. வேறு லொக்கேஷனுக்கு போயிட்டு
இங்கேயே ஒரு வீடு கட்டி செட்டில் ஆயிடலாமா?
வீடியோ கண்டினியூ பண்ணுறேங்க. போட்டிங் தான் போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். சரி, அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து ரோஸ் கார்டன் இருந்துச்சு.
கண்ணுக்கு தெரியறதுக்கெல்லாம் போலாம் போலாம்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போறாங்க.
சரி, ரோஸ் கார்டனுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா போட்டிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரோஸ் கார்டனுக்கு வந்து கிளம்பி வந்துட்டுங்க.
ரோஸ், ஏ ரோஸுக்கு
ரோஸ் கார்டன் உள்ளே போயிட்டு வந்து காட்டுறேங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ரோஸ் கார்டன் சொல்கிறாங்க, உள்ள ரோஸாகவே இருக்குமா இல்லை
அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட நாங்க போறோங்க. ரோஸ் இருக்குமா?
உள்ளே எப்படி இருக்குன்ட்டு தெரியல, உள்ளே போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேங்க. ரோஸ் கார்டனுக்கு போகலான்னு தான் பார்த்தேங்க. பட் ஆனால் கையில் காசு இல்லை, எல்லாம் அக்கௌண்ட்டில் இருக்கனால ஸ்கேனர் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா தவிர ஸ்கேனர் இல்லை.
கையில காசு இல்ல, எல்லாம் அக்கௌண்ட்லயே தான் இருக்கு.
இந்த வீடியோவை பார்த்துட்டு யாராச்சும் வர மாதிரி இருந்தீங்களா எல்லோரும் கையில் வந்து காசு எடுத்து வந்துருங்க.
காலையில ஒரு அந்த மாதிரி
இங்கே எல்லா தவளுமே வந்து பார்த்தீங்கன்னா கையில் தான் காசு வாங்குறாங்க. ஸ்கேனரு ஜிபே அதெல்லாம் வந்து எங்கேயுமே அதிகமாக இல்லை. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் வந்து எல்லாம் ஹோட்டல்லாம் இல்லவே இல்லை.
காலையில அந்த மாதிரி காலையில ஒரு பல்ப் ஆயிடுச்சு. சாப்பிட்டு வந்து பாத்தீங்கன்னா அங்க ஆல்ரெடி பெருசா எழுத போட்டுருக்காங்க, நோ ஜிபே போன் பேன்னு. நாங்க சாப்பிட்டுங்க, அப்புறம் கையில காசே இல்லை.
நாங்கன்னா அதை பார்க்காமலே சாப்பிட்டுங்க.
எப்படியோன்னு என் பர்ஸ்ல கொஞ்சம் காசு இருந்துச்சு, அதை கொடுத்தேன்.
அதுக்கப்புறம் அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டுங்க.
ஸ்கேனர் தான் இல்லைங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேராக ஏடிஎம் போயிட்டு காசு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் போட்டிங் போகலான்னு இருக்குங்க. ஏன்னா போட்டிங்லும் பார்த்தீங்கன்னா போட்டிங்லும் ஸ்கேனருக்கு இதாக இல்லையான்னு தெரில. அதனால் காசு எடுத்துன்னு தான் அதுக்கப்புறம் தான் போட்டிங் போகணும். சரி, போட்டிங் அங்கே போயிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒட்டகம்.
அது உடச்சு விடும்.
சோனி வந்து ஒட்டக சவாரி எவ்வளோன்னு கேட்கலான்ட்டு போகிறா. இப்போ பார்த்துக்காங்க, இதான் ஒட்டகம். எவ்வளோ ஹைட்டுக்கு இது. ஒட்டகம் வந்து நடக்குன்னு சொன்னாங்க, குதிரை வந்து ஓடுன்னு சொன்னாங்க. இந்த கண்ணுக்குட்டி என்ன பண்ணுன்னு தெரில.
அது யாருதான் ரோட்டோர கட்டி.
கண்ணுக்குட்டியா பசுக்குட்டியா அது என்ன பண்ணுதுன்னு தெரில. இப்போ வந்து போட்டிங் போக போகிறோம். போட்டிங் முன்னாடி தான் நினச்சிட்டு இருக்கோம். என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா எத்தனை பேருன்னு ஒரு டிக்கெட் வாங்கினோம். அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு நம்ம 4 பேர் பார்த்தீங்கன்னா உள்ளே என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்கிட்டு வந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டுங்க.
நான் இதை முடிச்சுட்டு குதிரையில போக போறேன். ஆசையா இருக்கு ஒண்ணு.
குதிரையில் போகிறதுக்கு எவ்வளோன்னு சொன்னாங்க?
200 ரூபாய் ஒட்டகு.
குதிரையில் போகிறதுக்கு 200 ரூபா, ஒட்டகத்தில் போகிறதுக்கு 200 ரூபாயா?
குதிரை ஓடுமா, ஒட்டகம் நடக்குமா?
குதிரை ஓடுமா ஒட்டகம் நடக்குமா? அவர் காமெடியாக சொல்கிறாரு. குதிரை ஓடும் தம்பி, ஒட்டகம் நடக்கும் தம்பி. பக்கம் அந்த கண்ணுக்குட்டி என்னான்னு சொல்லல. அதுக்கப்புறம் அவர்
அது யாருதான் ரோட்டோர கட்டி வச்சிருந்தாங்க.
இந்த ரெண்டு இறமைங்களும் பையனை வச்சு விளையாடுங்கன்னா இவங்க 2 பேர் ஃபஸ்ட்டு உட்காந்து விளையாண்டு கிடக்குறாங்க.
நான் போற ஹைட்டு பாருங்க, வால் எடுங்க.
இப்போ வந்து நாங்கள் வந்து போட்டிங் வந்துட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் 4 பேர்த்துக்கான டிக்கெட்டு. இருக்கிற 4 பேருமே நாங்கள் இங்கே தான் இருக்கோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த லேக்கு. இதுக்குள்ளே தான் நம்ம வந்து போக போகிறோம். டைமிங் வந்து எவ்வளோ நேரம்னு தெரியல.
எப்படி இப்படிலாம் சமாளிக்க முடியல.
இதுதான் வரோம். 4 பேர்த்துக்கு வந்து 300 ரூபா வாங்கினாங்க. போட்டிங் வந்து 4 பேர் கைப்பேடல்ன்றனால 300 ரூபா. அதே அந்த மிஷினில் போகிற மாதிரி இருந்தால் அதுக்கு எவ்வளோன்னு தெரியல. அதுக்கு இதோட கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். உள்ளே போகும்போது காட்டுறேன். ஏன் நாங்கள் வந்து போட்டில் உக்காந்துட்டு போட்டில் வந்து நாங்கள் போகிறோங்க. எல்லாம்
சரியான வெயில் இப்பதான் வெயில்.
சரியான வெயில், மண்டி கொளுத்துது வெயில். பார்த்தீங்கன்னா
அங்க வெயில் இல்லைன்னு சொன்னாங்க, நல்லா குளிர்ச்சியா இருந்துச்சு.
சும்மா உட்காந்துருவாரு. எங்களுக்கே எப்படி இருக்குன்னா ப்ரோவெல்லாம் வெயில் ஒரு 2-3 ரவுண்டு ஓட்டிகிட்டு இருக்காரு. அவருக்கெல்லாம் எப்படி இருக்குமோ தெரியல.
இப்போ வர அந்த மிஷின் போட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து 700 ரூபா சார்ஜ் பண்ணுறேன்னு சொன்னாங்க. 4 பேர் இருந்தாலும் சரி, 2 பேர் இருந்தாலும் சரி, அதுக்கு வந்து 700 ரூபா சார்ஜ் பண்ணுறோன்னு சொன்னாங்க. சரி நாங்கள் இதிலே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இந்த போட்லேயே வந்துட்டோங்க. இது பக்கம் போனால் அலை கொஞ்சம் அதிகமாக அடிக்கும், பின்னாடி பார்த்தாலே தெரியும். ஓ, ஒரு ஆட்டு ஆட்டுதுங்க. பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அங்கே ஸ்டார்ட் பண்ணோம். அங்கே ஸ்டார்ட் பண்ணி அப்படியே இதில் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து முன்னாடி வந்திருக்கோம்.
தண்ணி தான் பச்சை கலரா இருக்கு.
தண்ணி வந்து நல்லா க்ரீன் கலர் இருக்குது. பாசை கட்டி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது தண்ணி. இதுக்கு முன்னாடி நாங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து இன்னும் அதிகமாக இருந்துச்சு.
அதுதான் கொஞ்சம் பிரச்சனை.
பசங்க கூட ட்ரிப்பாக வரும்போது பார்த்தீங்கன்னா தண்ணி இன்னும் அதிகமாக இருந்துச்சு. இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
நீங்க வந்தப்பல இவ்வளோ பச்சையெல்லாம் இல்லை.
நாங்கள் வரும்போதும் இப்படி தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வரும்போதும் தண்ணி இந்த மாதிரி தான் இருந்துச்சு.
அதை கூட்டின்னு போனாங்க, அது தனியாக இருந்துச்சு.
இங்க வா, இங்க வா.
இப்போ
இதுக்கு முன்னாடி நாங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்குது பாருங்கள், அந்த இதெல்லாம் அந்த செவரெல்லாம் வந்து தண்ணி ஒட்டி இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் குறைஞ்சிட்ருக்கு. இந்த செவுத்து நல்லாவே ஒட்டி இருந்துச்சு இதுக்கு முன்னாடி நாங்கள் வரும்போது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. எங்களோட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ரைடு வந்து முடிஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு இங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இங்கே ஸ்டார்ட் பண்ணி அப்படியே அந்த கரவாரமே போயிட்டு இங்கே வரைக்கும் போயிட்டு அப்படியே ஒரு ரவுண்டு இந்த சைடு ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு திரும்பவும் இங்கே வந்துட்டுங்க. திரும்பவும் வந்துட்டுங்க. இங்கே வந்து அவ்வளோதான். இங்கே வந்து நம்மளை இறக்கி விட்ருவாங்க. நம்ம இதுக்கப்புறம் இறங்கி வேறு ஏதாச்சும் லொக்கேஷனுக்கு போனால் தான்.
அங்க பாரு, டிராகன்லாம் இருக்குங்க.
அது உள்ள பார்க்கு. இது வந்து அந்தாட்ட இருக்கிறது வந்து பார்க்கு உள்ளார இருக்கிறது. அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து போட்டிங்கை வந்து முடிச்சிட்டோம்.
சிறப்பா முடிச்சாச்சு.
நெக்ஸ்ட்டு வேறு என்ன பிளேஸ் இருக்குன்னு இப்போ எங்கே போகிறதுன்னு தெரியல.
ஸ்கை பார்க்.
எங்கடா போகிறது அடுத்து? அடுத்து எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பாருங்கள். இது கிளாஸ் பிரிட்ஜி போகலான்னு இருக்கேன். கிளாஸ் பிரிட்ஜ் எங்கே இருக்குன்னு வேறு லொக்கேஷன் தெரியல. லொக்கேஷன் கேட்டுட்டு அந்த லொக்கேஷனுக்கு போகணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போட்டிங்கன்னா போயின்னு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து ஐஸ் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஐஸ் வாங்கியிருக்கோம். ஐஸ் சாப்பிட்டு அதுக்கப்புறமா வேறு ஏதாச்சும் லொக்கேஷனுக்கு போகலான்ட்டு பிளான் பண்ணிகிட்ருக்கோம். வேறு எந்த பிளேஸ் போகலான்னு தெரியல. யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா வேறு லொக்கேஷனுக்கு போகிறோங்க. வேறு லொக்கேஷனுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் மீட் பண்ணலாம். அடுத்து நாங்கள் வந்து எங்கே போகிறோன்னு பார்த்தா ஸ்கை பார்க்கு தான் போகலான்னு இருக்கோம்.
ரெடி.
ஸ்கை பார்க்குள்ளே போயிட்டு எவ்வளோ அமௌண்ட்டுன்னு தெரியல, எவ்வளோ அமௌண்ட்டுன்னு தெரியல, அதை பார்க்கணும்.
இது நல்லா இருக்கு சொல்லிட்டு கடையில வாங்கிட்டு
அது வந்து பார்த்தீங்களா தலைக்கு வந்து மசாஜ் பண்ணுறது.
செம்மையா இருக்கு.
ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது பார்த்தீங்களா மண்டைகளை விட்டா நல்லா சிரிப்பு வருது, நல்லா இருக்குது.
இப்போ வந்து ஸ்கை பார்க்கு போகிறோங்க. எப்படி இருக்குன்னு தெரிலங்க, போய் பாருங்க.
வழியே தெரியாம போறேங்க.
அங்கே எதுக்கோசரம் போகிறாங்கன்னா, கிளாஸ் பிரிட்ஜ் இப்போ வந்து புதுசாக வந்திருக்கு. அதுக்கோசரம் தான் நாங்கள் இப்போ அங்கே போகிறாங்களே. அந்த பார்க்குள்ளே போய் என்ஜாய் பண்ணுறதுக்கோசரம் இல்லை, அந்த கிளாஸ் பிரிட்ஜை பார்க்கணும், அதுக்கோசரம் மட்டும் தான் நாங்கள் இப்போ போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேங்க. பார்த்தீங்கன்னா ஸ்கை பார்க்குள்ளே வந்துட்டுங்க. வந்து பார்த்தீங்கன்னா 4 டிக்கெட் எடுத்துட்டுங்க.
4 டிக்கெட்.